ரோமர் 5:20-21 எல்லாரும் படிங்க பார்க்கலாம். மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அது வந்ததே தான் பிரச்சனை, தொல்லை, தொந்தரவு, இது கொடுக்க தான் அது வந்தது. அதனால தான் அதை கொன்று ஒழிச்சு கட்டினார் ஆண்டவர். ஆமென். மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. ஹல்லேலூயா. கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கிருபை அதிகமாய் பெருகிற்று. நான் முற்றிலுமாய் தகுதி உள்ளவனாய் இருக்கிறேன். எனக்குள்ளே பாவம் உண்டா உண்டு, குற்றம் உண்டா உண்டு, எல்லாம் இருந்தது ஒரு காலத்துல. தேவ கிருபை வந்து அதை நிரப்பி என்ன செய்தான்? அந்த பாவத்தை சுட்டெரிச்சு ஒண்ணுமில்லாதாய்க்கிடுச்சு. பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிக அதிகமாய் பெருகிற்று. இந்த வசனத்தை அப்படியே படிக்கணும், நீங்க சொல்லணும். யாராவது ஒரு விசுவாசி எங்கேயோ சபைக்கு போய் காயப்பட்டு வருவாங்க. அவங்க கொஞ்சம் அடியோட தான் போவாங்க, கொஞ்சம் ரணத்தோட. அங்க போய் உட்கார்ந்த உடனே அவர் நல்லா அடிச்சு ரணமாக்கி விட்டுருவார், சொரிஞ்சு அமுச்சு விட்டுருவார் புண்ணோட. 2 வாரம் சர்ச்சுக்கு வராது, இன்னைக்கு வந்துட்டேன் நீ. அவர் பிரசங்கம் புள்ள அப்படிதான் இருக்கும். ஆனா நான் சொல்றேன், தேவ அன்பு உங்களை விட்டு மாறவே மாறாது. ஆமென், ஹல்லேலூயா. நீங்க சபைக்கு வரத்து வந்து கட்டாயத்தினால கண்டிப்பினால வரக்கூடாது, தேவ அன்பினால வரணும். சிரிச்சுக்கிட்டு ஓடியாரணும் சபைக்கு வந்து சொல்லலாம், ஆண்டவரே உம்முடைய கிருபை உம்முடைய தயவு என்னை எப்படிப்பா நடத்துச்சு, நன்றி ஆண்டவரே. ஆமென். உம்முடைய வார்த்தை என்னை எப்படி நடத்துச்சுப்பா. நான் சபைக்கு அதுக்கு தான்ப்பா வரேன், மத்தவங்களை வச்சு எனக்கு கவலை இல்லைங்க. இப்படியே சொன்னேன், எங்க பாஸ்டர் குறிச்சு எனக்கு கவலை கிடையாதுங்க, எனக்கு நீங்க தான் ஆண்டவரே. அங்கிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை, அந்த வார்த்தை மட்டும் தான் எனக்கு வேணும் சாமி. அப்படி வந்து பாருங்களேன், உங்க இருதயம் சந்தோஷப்பட்டு களி கூறும். வேற யாரையும் நம்ம இங்க பார்க்க தேவையில்ல. நம்ம முற்றிலும் நம்மளை தகுதி உள்ளவனாய் மாற்றின தேவாதி தேவனை மட்டும் நோக்கி பாருங்க. உடைஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு போய் சொல்லுங்க, இந்த வசனத்தை காண்பீங்க, கவலைப்படாதங்க சிஸ்டர், தம்பி கவலைப்படாத, கர்த்தர் உன்னை நீதிமானாய் மாற்றிருக்கிறார். நீங்க போங்க, சர்ச்சுக்கு போங்க, உங்க பாஸ்டர் கிட்ட போய் இந்த வசனத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. தேவன் நீதி உள்ளவனாய் நம்மளை மாற்றிருக்கிறார். ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர், பாவத்தை பாராத சுத்த கண்ணர். இந்த இடத்துல நம்மளை நிறுத்த தகுதி உள்ளவனாய் மாற்றிருக்கிறார்னா அந்த தேவன் எப்பேற்பட்ட தேவன். அவர் எல்லா ஜனங்களையும் நேசிக்கிறார். அவர் எல்லாவற்றுக்கும் கடந்தவர், எல்லா ஜனங்களையும் தன் கரத்தினால் அரவணைத்தவர். 21 ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல. அப்ப இந்த பாவம் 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 பாவம்னு பேசுறாங்க. பைபிள்ல பாவம் வருதுன்னா அது அதிகமா பேச பேச மரணத்தை அது ஆண்டு கொள்ளும். இங்கிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை எதையும் ஒரு விசுவாச மக்களை பார்த்து நீ இந்த பாவம் அந்த பாவம் இந்த பாவத்தை சொல்ல சொல்ல அது என்ன செய்யுமா? அந்த விசுவாசியின் வாழ்க்கையில மரணத்தை கொண்டு வரும். பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல அடுத்தது படிங்க. கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் ஆண்டு கொண்டது. ஹல்லேலூயா! கையை தட்டி, நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நித்திய நித்திய காலமாய் நிலைத்திருப்பீர்கள். நான் நித்தியமாய் இயேசுக்குள்ளே இருக்கிறேன். அந்த விசுவாசம் அது உங்களை என்ன செஞ்சதா? ஆண்டு கொண்டது. பவுலுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். தேவ வசனங்கள் அறியப்படாத ஞானமில்லாத நமக்கெல்லாம் அருமையா நம்ம கையில எழுதி கொடுத்திருக்கிறாரு. இல்லைன்னா நம்ம இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பை புரிஞ்சிக்கவே முடியாது. ஆமென். எதை எதையோ நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா இயேசுவின் அன்பை பேசணும். இதை பேசும்போது இருதயம் சந்தோஷப்பட்டுச்சுன்னா எந்த பாவம் பக்கம் வர முடியாது. காரணம், உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாக நின்று கிருபையினால் உன்னை அலங்கரித்து மூடி மறைத்துக் கொண்டு நீங்க போகும் எவ்விடத்திலும் வலப்புறம் இடப்புறம் எல்லா நான்கு திசைகளும் தேவ கரம் உங்களை பாதுகாக்கும். இந்த அப்பத்தையும் ரசத்தையும் கையில் எடுக்கும்போது சொல்லணும், ஆண்டவரே, என்னை உம்முடைய நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக உம்முடைய கிருபை ஆண்டு கொண்டதற்காக நான் நன்றி சொல்லு.